Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட் முழுக்க முழுக்க அர்ச்சனாவை டீஃப்ரேம் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காகவே நடத்தப்பட்டது மாதிரியே இருந்துச்சுங்க. அதாவது அர்ச்சனா வந்து போலியா இருக்கிறாங்க, அர்ச்சனா நடிக்கிறாங்க, அர்ச்சனா வேணும்னே தான் சண்டை போடுறாங்க, அர்ச்சனா எல்லாருமே டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் மனசுல பதிவு பண்ணோம் அப்படிங்கிறதுக்காகவே இன்னைக்கான எபிசோடா இருக்கட்டும், லைவ் ஸ்ட்ரீமா இருக்கட்டும், முழுக்க முழுக்க அதுக்காக தான் செயல்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். சும்மாவே Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற தினேஷா இருக்கட்டும், மணியா இருக்கட்டும், விஷ்ணுவா இருக்கட்டும், இவங்க மூணு பேருமே அர்ச்சனா நடிக்கிறாப்பா, அதை நம்ம சொல்லியே ஆகணும், அதை ஓபன் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே பல இடங்கள்ல புலம்புற மாதிரி கேமரா கிட்ட பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்கு வெளியே இருந்து இப்போ உள்ள வந்த அனன்யா, வினுஷா, அக்ஷயா இந்த மூணு பேரும் அந்த கேவலமான வேலையை தான் பார்த்துட்டு இருக்காளுங்க. இந்த அக்ஷயா எல்லாம் பேசுறத பார்க்கும்போது கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம உனக்கு அப்படின்னு கேட்கணும் போலயே இருந்துச்சுங்க. ஆமா, இவளை பொறுத்தளவுல இவளோட Eviction ல இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் உள்ள வர்றா. பிரதீப்புக்கு எதிராக எவ்வளவு கேவலமான பொய்களை சொல்லியிருக்கோம், மக்கள் எல்லாரும் நம்ம மேல எவ்வளவு காண்ல இருக்கிறாங்க, இதெல்லாமே பார்த்துட்டு வந்துட்டு மாயாவை புகழ்ந்து தள்ளுறா. மாயா நேர்மையா விளையாடுறாளாம், மாயா என்டர்டைன்மெண்ட் பண்றாளாம், மாயா இல்லைன்னா கேமே இல்லையா, மாயா வேற லெவல்லாம், அன்பு காட்டுறாளாம், பாசம் காட்டுறாளாம், பரிவு காட்டுறாளாம், கொஞ்சம் கூட கூச்சமே இல்லையாமா, இப்படி பச்சையா புழுவுறியே, உனக்கெல்லாம் மனசாட்சிங்கிறதே இல்லையா அப்படின்னு கேட்கணும் போலயே இருந்துச்சுங்க. அதே மாதிரி வினிஷாவை பொறுத்தளவுல வினிஷா இவ்வளவு கேவலமான செயல்களை Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து செய்வாங்க அப்படிங்கறத நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க கிட்ட ஒரு நியாயம் இருக்கும், கண்டிப்பா இந்த புள்ளிங்களுக்கு எதிராக பேசுவாங்கன்னு பார்த்தா அர்ச்சனாவை அசிங்கப்படுத்துறாங்க. அதே மாதிரியே இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல பிரதீப்ப மேலும் மேலும் அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கானுங்க. அதாவது இன்னைக்கான எபிசோட்ல Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு பெரிய பேனர், போட்டோ எல்லாமே வைக்கப்படுது. அதுல Bigg Boss சீசன்ல கலந்துகிட்ட எல்லா போட்டியாளர்களோட படங்களும் இருக்குது. பிரதீப் ஆண்டனியோட படம் மட்டும் கிடையாது. அவனுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புனதுனால அவனோட படம் வைக்கல அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு காரணம் சொல்லலாம். அட மானங்கட்ட பயல்களா, பிரதீப் இல்லைன்னா இந்த ஷோவே கிடையாதா, இந்த சீசனே கிடையாது. முதல் முப்பத்தஞ்சு நாட்கள் பிரதீப்பை வச்சுதான் ஓடிச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பிரதீப்புக்கு எதிராக கேவலமான பழிகளை போட்ட இந்த குள்ளநெறி கூட்டத்தை கதற விடணும்டா, பிரதீப்புக்கு நீதி கிடைக்கணும், பிரதீப்புக்கு நேர்மை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிரதீப்புக்கு எதிராக செயல்பட்ட எல்லா குள்ளநரிகளையும் கழுவி ஊத்துறதுனாலதான் இந்த சீசன் இந்த அளவாவது ஓடிச்சு. பிரதீப் ஆண்டனி அப்படிங்கிற ஒரு நபர் இல்லாம இருந்திருந்தார் அப்படின்னா இந்த சீசன் அட்ட பிளாப் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அவனோட போட்டோவை நீங்க வைக்க மாட்டீங்க. பிறகு என்ன மானாவுக்கு நீங்க போடுற படத்துல எல்லாம் பிரதீப் ஆண்டனியோட பிக்சர் எல்லாம் வைக்கிறீங்க? ஆமாங்க, இன்னைக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள ரெண்டு படம் எல்லாம் போட்டு காட்டுறானுங்க. அதாவது விதிமீறலுக்காக ஒரு படமும் அதே மாதிரி ஆக்ஷனுக்காக ஒரு படமும் போட்டு காட்டுறானுங்க. இந்த ரெண்டுலயுமே பிரதீப் மாஸ் பண்றாரு, ரெண்டாவது இடத்துல அர்ச்சனா இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு காண்டாகுது. உங்களுக்கு பணம் சம்பாதிக்கணும், உங்க ஷோ ஓடணும் அப்படிங்கறதுக்காக பிரதீப்பை பயன்படுத்துறீங்க. அதே நேரத்துல அவன்கிட்ட பணம் இல்ல, அவனுக்கு ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இல்ல அப்படிங்கறதுக்காக அவனை எந்த அளவு கேவலப்படுத்த முடியுமோ, அவனை எந்த அளவு அசிங்கப்படுத்த முடியுமோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்களாடா, உங்களுக்கு எல்லாம் அவன் கொஞ்சம் கூட வெக்கம் மானம் சூடு சொரணம் எதுவுமே கிடையாதடா அப்படின்னு கேட்டே ஆகணுங்க. அந்த அளவு கேவலமா இந்த மாமா டிவி மாமா வேலையை பார்த்துட்டு இருக்கானுங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல அர்ச்சனாவுக்கு எதிராக யாரெல்லாம் என்ன மாமா வேலை எல்லாம் பார்த்தாங்க அப்படிங்கறத முழுசாவே பார்த்துடலாம். இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்ட் பண்ணும் போதே அனன்யா கன்ஃபெஷன் ரூம்ல இருந்து Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க.
எல்லாருமே தூங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாரையுமே இந்த அனன்யா தான் எழுப்பி விடுறா. அதுக்கப்புறமா அனன்யா வந்து கிச்சன் ஏரியாவுக்கு போற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல விஷ்ணு வந்து எல்லாம் ஓகேவா, வெளியே எப்படி போகுது அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அனன்யாவை பொறுத்தளவுல ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல நிக்கிற தினேஷா இருக்கட்டும், மணியா இருக்கட்டும், எல்லார்ட்டையும் இதே எதுக்குடா கேட்டுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தினேஷை பொறுத்தளவுல கேட்கட்டும், அவனாவது கேட்டு எதையாவது தெரிஞ்சுக்கட்டும்பா, இப்படி ஒரு ஆள் தேவையில்ல, வெளியே என்ன நடக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும்ல அப்படிங்கிற அவர் சொல்றாரு. அனன்யாவை பொறுத்தளவுல எல்லா இடத்துலயும் விஷ்ணுவை கிண்டல் கேலியும் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. விஷ்ணுவை கேலி கிண்டல் பண்ற அளவுக்கு அனன்யா என்னத்தை கிழிச்சிட்டு வெளியே போனா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா இவளை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க மாயாவுக்கு சொம்பு தூக்குறதுக்காகவே தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்திருக்கா. மாயா கிட்ட பல இடங்கள்ல உட்கார்ந்து மாயா நீ விளையாடுறதெல்லாம் மாசு கெத்து, வேற லெவல்ல விளையாடிட்டு இருக்க, உன்னோட கேம் தான் நேர்மையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி பாராட்டி பேசிட்டு இருக்கா. இதை எதையுமே எபிசோட்ல காட்டலங்க. ஆனா எபிசோட்ல அனன்யாவை பொறுத்தளவுல நான் வெளியே போகும்போது உங்க எல்லார்ட்டையுமே என்னால ஒழுங்கா பேச முடியல, அதனாலதான் உங்க எல்லாருக்கிட்டையுமே பேசணும்னு நினைச்சேன். என்ன பொறுத்தளவுல கேமை ஒதுக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டு உருட்டுறா. உண்மையாவே இந்த சினி ஃபீல்டுக்கு போறவங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சம், மானம், சூடு, சொரணம் எதுவுமே இருக்காதாங்க. இந்த அளவு கேவலமான செயல்களை Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்கிற மாயா பண்ணியிருக்கா. அதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம பொய் சொல்றாளுகளே அப்படிங்கறத பார்க்கும்போது உண்மையாவே இந்த ஃபீல்ட்ல இருக்கிறவங்க எல்லாருமே இப்படிதான் இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ண வைக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா சூனியக்காரி மாயா வந்து கேமரா முன்னாடி நான் நல்லவ அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறா. இந்த இடத்துல இந்த ஆயா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, கேம் முடிய போகுது, எனக்கு வருத்தமா இருக்குது, நான் தான் இந்த கேமை சூப்பரா விளையாண்டுருக்கேன், நேர்மையா விளையாண்டுருக்கேன், அதை நினைக்கும் போது எனக்கு பெருமையா இருக்குது. நேத்து நடந்த டாஸ்க்ல நான் எல்லாரையும் மேனிபுலேட் பண்ணேன், எனக்கு ஒரு பிரச்சனைனா ஒன்பது பேர் வந்து நிப்பாங்கன்னு தினேஷ் சொன்னதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பெருமையா இருந்துச்சு. ஆனா நான் அப்படி கேம் விளையாடவே இல்ல, நான் நானா தான் விளையாண்டேன். என்ன பொறுத்தளவுல என் கூட சேர்ந்த கூட்டம் எல்லாமே தன்னால சேர்ந்த கூட்டம் அப்படிங்கிற மாதிரியும் இவ ரொம்பவே நல்லவ, நேர்மையா கேம் விளையாண்டேன் அப்படிங்கிற மாதிரியும் கேமரா முன்னாடி பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கா. மாயா, நீ வந்து மாயா கிடையாது, நீ ஒரு ஆயா. ஆயாவும் கிடையாது, நீ ஒரு சூனியக்காரி. சூனியக்காரியும் கிடையாது, நீ ஒரு மாமா. அப்படி உனக்கு நிறைய பட்டங்கள் இருக்குது. மாமா வேலையை பாக்குறதுல மாயாவை அடிச்சுக்கவே முடியாது, வேற லெவல் மாமா. Bigg Boss வீட்டுக்குள்ள அதாவது இருபது பேருக்கு இடையிலேயே எத்தனை பேருக்கு மாமா வேலை பார்த்திருக்கா மாயா? யாரால முடியும்? மாயாவால மட்டும்தான் முடியும். அதே மாதிரியே ஒருத்தன் கேமை கெடுத்து ஒருத்தனை அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்புறதுல மாயா கை தேர்ந்த ஆளு. கெட்ட வார்த்தை பேசுறதுல மாயாவை அடிச்சுக்கவே முடியாது. அடுத்தவங்களை அசிங்கப்படுத்தி, அடுத்தவங்களை கேவலப்படுத்தி, அடுத்தவங்க மனசை புண்படுத்தி, அவங்கள அழ வச்சு அந்த அழுகையை பார்த்து சந்தோஷப்படுறதுல மாயாவை அடிச்சுக்கவே முடியாது. இந்த அளவு கேம் விளையாண்ட மாயா வந்து தன்னை நல்லவ அப்படிங்கிற மாதிரி கேவலமா பொய் சொல்லி உருட்டிக்கிட்டு இருக்கா. இதையும் இந்த மாமா டிவி வந்து ஃபுல்லா டெலிகாஸ்ட் பண்றானுங்க. மாயா நல்லவ நம்புங்க அப்படிங்கிற மாதிரி டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறமா மாயாவோட எடுபடி அக்ஷயா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றா. அவளுக்கு அவ்வளவு ஹைப் கொடுத்து என்னமோ பெரிய செலிபிரிட்டியை கூட்டு வர மாதிரி எல்லாம் காட்டுறானுங்க. இவளுக்கெல்லாம் அதெல்லாம் ஒர்த்தே கிடையாதுடா, வானா வந்து நிக்க போறா, இவளுக்கு எதுக்காக இவ்வளவு பில்டப் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. வந்ததுக்கு அப்புறமா முழுக்க முழுக்க விஷ்ணுவை தான் டார்கெட் பண்ணா. விஷ்ணுவை பல இடங்கள்ல அசிங்கப்படுத்தினா. அதே நேரத்துல மாயாவை புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருந்தா. ஆமா, புகழ தனங்க செய்வா. மாயா பண்ண எல்லா கேவலமான கேடுகட்ட வேலைகளுக்கும் பக்கபலமா நின்னது இந்த குள்ளநரி கூட்டம் தானே.
அதான் இந்த புள்ளி கேங் தானே, அந்த புள்ளி கேங்ல அக்ஷயாவும் இருக்கால்ல, மாயாவை தப்பு சொன்னா அக்ஷயாவும் தப்பு சொன்ன மாதிரி தான். அந்த வகையில மாயா நல்லவ அப்படிங்கிற மாதிரி அக்ஷயா பல இடங்கள்ல பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கா. அதே நேரத்துல விஷ்ணு வந்து ரொம்பவே போலியானவனா கெட்டவனா அப்படிங்கிற மாதிரி சித்தரிச்சுக்கிட்டு இருக்கா. எம்மா உங்க புள்ளி கேங்க கம்பேர் பண்ணும்போது விஷ்ணு எவ்வளவோ பெட்டர்மா, நீ உங்க ஆயாவுக்கு சொம்பு தூக்குறதோட நிப்பாட்டிக்க அப்படின்னு சொல்லணும் போலயே இருந்துச்சு. அதே மாதிரியே அடுத்ததா வினுஷா உள்ள வர்றாங்க. வினுஷாவை பொறுத்தளவுல நம்ம எதிர்பார்த்தது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. அவங்கள பொறுத்தளவுல இந்த புள்ளி கேங்க்கு எதிராக ஏதாவது பேசுவாங்க, மாயா கேம் அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறியா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேள்வி கேட்பாங்கன்னு பார்த்தா அவங்க அர்ச்சனாவை அசிங்கப்படுத்துறாங்க. அதாவது நிக்சன் வந்து வினுஷாவை ரொம்பவே கேவலமா சித்தரிச்சு அசிங்கமா பேசியிருப்பான். அதையும் Bigg Boss பொறுத்தளவுல பிளாஸ்மா டிவி எல்லாம் போட்டு காட்டியிருப்பானுங்க. அந்த இடத்துல அர்ச்சனா வந்து எனக்கு இது தெரியும், யார் சொன்னாங்க அப்படிங்கறதெல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நிக்சனை கூப்பிட்டு நீ பேசுனது தப்பு தாண்டா, அது ரொம்பவே தப்பா போயிருச்சு, நீ வந்து கேமராவை பார்த்து மன்னிப்பு கேட்டுரு, மக்களை பொறுத்தளவுல காலப்போக்குல அதை மறந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை பதிவு பண்ணிருப்பாங்க. இது மிகப்பெரிய தப்பு அப்படிங்கிற மாதிரி வினுஷா வந்து அர்ச்சனாவை வறுத்து எடுக்கிறாங்க. நீங்க வந்து பிளாஸ்மால பார்த்த உடனேயே நிக்சனை வறுத்தெடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைச்சேன். ஆனா நீங்க வந்து அந்த இடத்துல நிக்சனை காப்பாத்துற மாதிரி நிக்சனுக்கு சப்போர்ட்டா தான் பேசுனீங்க. நீங்க எனக்காக எல்லாம் பேசல, மக்கள் மறந்துடுவாங்கன்னா நீங்க சொல்றீங்கல்ல, அதனால பாதிக்கப்பட்டது நான் தானே, நீங்க எப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி பொங்குறாங்க. அது மட்டும் இல்லாம நிக்சன் கூட நீங்க சண்டை போடுற நேரத்துல அதை ஆயுதமா பயன்படுத்தி நிக்சனை டார்கெட் பண்ணீங்க, இது மிகப்பெரிய தவறு அப்படிங்கிற மாதிரி வினுஷா சொல்றாங்க. வினுஷா வினுஷா அர்ச்சனாவை பொறுத்தளவுல நான் பண்ணது தப்பு தான் அப்படிங்கறத பல இடங்கள்ல ஒத்துக்கிட்டாங்க. நிக்சனை ட்ரிகர் பண்ணோம் அப்படிங்கறதுக்காக தான் வினுஷாவோட மேட்டரை இழுத்தேன் அப்படிங்கறத அவங்களே ஒத்துக்கிறாங்க. இன்னைக்கும் உங்ககிட்ட ஒத்துக்கிட தானே செய்யறாங்க. இருந்தாலும் மறுபடியும் எதுக்காக அர்ச்சனா வந்து வேணும்னே நிக்சனை ட்ரிகர் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றீங்க? இந்த இடத்துல அர்ச்சனாவை டீஃப்ரேம் பண்ணோம் அப்படிங்கறது தான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற டாஸ்க். அதை ரொம்பவே சிறப்பா பண்றீங்க. அதை நம்புற அளவுக்கு நாங்கெல்லாம் முட்டாள்லாம் கிடையாதுங்க. அர்ச்சனா நான் இதுக்கு தான் பண்ணேன், இப்படிதான் பண்ணேன் அப்படிங்கறத அவங்க முதல்லயே சொல்லிட்டாங்க. இதை நீங்க வந்து என்னமோ புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி வந்து சொல்றதெல்லாம் பார்க்கும்போது மாமா டிவியோட கேவலமான வேலைகள் எங்களுக்கு நல்லாவே புரியுது. இருந்தாலும் வினுஷா மேல வச்சிருந்த நம்பிக்கை நமக்கு இல்லாம போயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அர்ச்சனாவை இந்த அளவு அசிங்கப்படுத்தணும்னு நினைச்ச வினுஷாவை பொறுத்தளவுல மாயா கிட்ட போய் கூடி கொலாவிக்கிட்டு இருக்காங்க. மாயா வந்து கேக்குறா, நான் ஏதாவது தப்பு பண்ணிருக்கனா, என்கிட்ட ஏதாவது நீங்க சொல்ல வேண்டி இருக்குதா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேக்குறா. அந்த இடத்துல வினுஷாவை பொறுத்தளவுல உங்ககிட்ட எல்லாம் சொல்ல வேண்டியது இல்ல, உங்ககிட்ட எல்லாம் சொல்லணும்னா அதெல்லாம் மிகப்பெரிய விஷயங்கள், இதெல்லாம் சின்ன மேட்டர், அதனாலதான் இங்க வச்சு பேசிட்டேன், நீங்க பண்ணதெல்லாம் பெரிய பிரச்சனை, அதெல்லாம் வெளியே போய் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஏமா அர்ச்சனாவை அசிங்கப்படுத்துறல்ல, நிக்சன் Bigg Boss வீட்டுக்குள்ள இல்ல அப்படின்னா நிக்சன் பிரச்சனையை பத்தி எதுக்காக பேசுறீங்க? இன்னைக்கு பிரதீப் Bigg Boss வீட்டுக்குள்ள இல்ல, உள்ள மாயா இருக்கால்ல, மாயா பண்ண கேவலமான வேலைகளை பத்தி பேச வேண்டியதானே. யாருக்குமே வாய் வர மாட்டேங்குதுங்க. மாயாவை எல்லாவளுமே புகழ்ந்து தான் தள்ளிக்கிட்டு இருக்காளுங்க. பாக்குறதுக்கு நமக்கெல்லாம் செம காண்டாச்சு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரியே வினுஷாவை பொறுத்தளவுல விஷ்ணு கிட்டையும் மணி கிட்டையும் உங்களோட முயல் கேம் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு, உங்களோட ஸ்ட்ராட்டஜி எல்லாமே பக்காவா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி விஷ்ணுவை பாராட்டுறாங்க. அதே நேரத்துல எல்லாருமே உட்கார்ந்து இருக்கும் போது தினேஷ் வந்து உங்க தம்பி உங்ககிட்ட போன் பண்ணி பேசினாரா அப்படிங்கிற கேள்வியை கேக்குறாங்க. அதுக்கு வினுஷாவை பொறுத்தளவுல போன் பண்ணா, ஆனா என்ன பொறுத்தளவுல அவன் வந்து எழுபது கேமரா முன்னாடி தான் என்னை பத்தி தப்பா பதிவு பண்ணிருக்கான், அந்த பிரச்சனைய இந்த இடத்துல இதே எழுபது கேமரா முன்னாடியே முடிக்கணும்னு முடிவு பண்ணிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. நிக்சன் வந்ததுக்கு அப்புறமா என்னத்தை கிழிக்க போறாங்க அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கப்புறமா Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு நபர் வர்றாரு. மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு சைக்கிள் ஓட்டிட்டே வர்றாரு. வந்த நபரை பொறுத்தளவுல ஒரு படம் ஓட போகுது, படத்துக்கான டிக்கெட்டை பிடிங்க அப்படிங்கிற மாதிரி கொடுக்கறாரு. இந்த படத்தோட பேர் வந்து விதிமீறல். அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்த விதிமீறல்களை பத்திய ஒரு குறும்படம். இந்த குறும்படத்தை பிளாஸ்மா டிவில போட்டு காட்டுறானுங்க. இதுலயும் அதிகப்படியான இடங்கள்ல பிரதீப் இருக்கிறாரு, விசித்ரா அதிகப்படியான இடங்கள்ல இருக்கிறாங்க, அர்ச்சனாவும் இருக்கிறாங்க, எல்லாருமே இருக்கிறாங்க. ஆனா ஹைலைட்டா தெரிஞ்சது எனக்கு என்னமோ பிரதீப் ஹைலைட்டா தெரிஞ்சாரு, விசித்ரா ஹைலைட்டா தெரிஞ்சாங்க, அர்ச்சனாவும் பல இடங்கள்ல ஹைலைட்டா தெரிஞ்சாங்க. விதிமீறல் பண்ணதுல அதிகமா விசித்ரா தான் இருந்தாங்க. விசித்ரா விதிமீறல் பண்ற நேரங்கள்ல அர்ச்சனாவும் விசித்ராவும் ஒரே கூட்டணியா தான் இருந்தாங்க. அதனால இந்த படத்துல அதிக இடங்கள்ல விசித்ராவும் அர்ச்சனாவும் இருந்தாங்க. மாயாவெல்லாம் காணவே இல்லைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா மறுபடியும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சைக்கிள்ல இன்னொரு நபர் வராரு. அவரை பொறுத்தளவுல இன்னொரு படத்துக்கு டிக்கெட் கொடுக்குறாரு. ஆக்ஷன் ஹிட் அப்படிங்கிற மாதிரி ஆக்ஷன் படத்துக்கான டிக்கெட்டை கொடுக்குறாரு. இந்த ஆக்ஷன் படத்தை பொறுத்தளவுல அர்ச்சனா வந்து மரண மாஸ் பண்ணிருப்பாங்க. இதுல நிறைய இடத்துல அர்ச்சனா தான் ஹைலைட்டா காட்டப்பட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியா பிரதீப், அதுக்கு அடுத்தபடியா விஷ்ணு. இந்த படத்தை பார்த்து முடிச்ச உடனே மாயா வந்து இந்த சீசனோட டைட்டில் வின்னர் யாரு அப்படிங்கறத கண்டுபிடிச்சிட்டேன், அர்ச்சனா தான் டைட்டில் வின்னர், ரெண்டாவது இடம் விஷ்ணுக்கு தான், இந்த படத்துல இருந்தே எனக்கு அப்படிதான் புரியுது, அப்படிதான் கன்வே ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படத்தை பார்க்கும்போது நமக்குமே ஃபீல் ஆச்சுங்க, அர்ச்சனாக்கு தான் டைட்டில கொடுக்க போறானுங்க, அதை தான் சிம்பாலிக்கா காட்டிக்கிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. இருந்தாலும் இன்னொரு சைடு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா போன சீசன்ல இதே மாதிரி ஒரு படம் காட்டும் போது விக்ரமனை ஹீரோ மாதிரியும் அசீம வில்லன் மாதிரியும் காட்டினானுங்க. ஆனா வில்லனுக்கு தான் டைட்டில் வின்னர் பட்டம் போச்சு. அதே மாதிரியே ஏதாவது உதார் வேலை காட்டுவானுங்களா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மணி, தினேஷ், விஷ்ணு இந்த மூணு பேருமே உட்கார்ந்துருக்காங்க. அந்த இடத்துல தினேஷ் வந்து இந்த ஆக்ஷன் படத்துல இருந்தே தெரியுது அர்ச்சனா போலியா தான் நடிச்சிருக்காங்க, வேணும்னே தான் சண்டை போட்டிருக்காங்க, இந்த படம்லாம் நான் முதல்ல பாத்திருந்தேன் அப்படின்னா அர்ச்சனாவோட முகத்திரையெல்லாம் கிழிச்சு எறிஞ்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அந்த இடத்துல விஜயும் உட்கார்ந்திருக்காரு. அந்த இடத்துல விஷ்ணு இன்னொன்னே ஓபன் பண்றாரு. அவங்க அப்படி பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு காரணமா இருந்ததே மாயாவோட குள்ளநெறி கூட்டம் தான். இவங்களை பொறுத்தளவுல வேணும்னே அர்ச்சனாவை சீண்டிக்கிட்டே இருந்தாங்க. நானுமே அந்த இடத்துல சொன்னேன், நீங்க அப்படி சீண்டாதீங்க, அது உங்களுக்கு தான் பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். இவங்க குரூப்பா சேர்ந்து அவங்கள அட்டாக் பண்ணதுதான் அர்ச்சனாவோட ஹைப்புக்கு காரணம் அப்படிங்கறத சொல்றாரு. இதுதான் நிதர்சனமான உண்மை. இத தினேஷால ஏத்துக்க முடியல அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு பொண்ணை Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே சேர்ந்து டார்கெட் பண்றாங்க, ட்ரிகர் பண்றாங்க, புல்லிங் பண்றாங்க. ஆனா அந்த இடத்துல அர்ச்சனா தனியா கெத்தா நின்னதுனாலதான் அர்ச்சனாவுக்கு இவ்வளவு ஆதரவு. அது மட்டும் இல்லாம பிரதீப்போட இஷ்யூலையும் பிரதீப்புக்காக பல இடங்கள்ல குரல் கொடுத்திருக்காங்க. பிரதீப்பை எந்த இடத்துலயுமே கேவலமா பேசினது கிடையாது. அதுதான் அர்ச்சனாவோட வெற்றி அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் தினேஷை பொறுத்தளவுல இதெல்லாம் ஏத்துக்காம அர்ச்சனா நடிக்கிறாப்பா, அர்ச்சனா போலியா இருக்காப்பா அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா மேல வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காரு. அடுத்ததா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிற இடத்துல அர்ச்சனா வர்றாங்க.
அர்ச்சனாவை பொறுத்தளவுல விஷ்ணுவை பார்த்து விஷ்ணு கிருஷ்ணு கொஷ்ணு அப்படிங்கிற மாதிரி விஷ்ணுவை கேலி பண்றாங்க. விஷ்ணு வந்து இப்படி எல்லாம் கூப்பிடாதீங்க, எனக்கு கோவம் வரும், இப்படி கூப்பிடுறத நிப்பாட்டிருங்க அப்படிங்கிற மாதிரி வார்ன் பண்றாரு. இருந்தாலும் அந்த இடத்துல அர்ச்சனா வந்து உங்களுக்கு முதல்ல இந்த பேர் யார் வச்சாங்களோ அவங்க கிட்ட போய் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் காமெடியா சொல்றாங்க. அவங்களுக்கு அது காமெடியா இருந்துச்சு. ஆனா தினேஷுக்கு ட்ரிகர் ஆயிருது. தினேஷ் அந்த இடத்துல தொட்டா சினிங்க அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாரு. இது அர்ச்சனாவுக்கு ட்ரிகர் ஆயிருது. அர்ச்சனாவை பொறுத்தளவு நான் உங்ககிட்ட பேசவே இல்லை, நீங்க எதுக்காக என்கிட்ட பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி சண்டை போடுறாங்க. அந்த இடத்துல தினேஷ் வந்து விஷ்ணுவுமே உங்ககிட்ட பேசல, நீங்க எதுக்காக அவர்கிட்ட சண்டை போடுறீங்க, அவர் மேல எதுக்கு ஒரு ஸ்டாம்பிங்க வைக்கிறீங்க, நீங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா முதல்ல நீங்க அதை பண்ணுங்க, அதுக்கப்புறமா அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா கிட்ட சண்டைக்கு போறாரு. அர்ச்சனா வந்து அந்த இடத்துல காட்டு கத்து கத்துறாங்க, நீங்க எதுக்காக வாண்டடா சண்டைக்கு வரீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கத்துறாங்க. உண்மையாவே தினேஷை பொறுத்தளவுல வாண்டடா தான் சண்டைக்கு போனாரு, இல்லன்னா சொல்லல. ஆனா அவர் தப்பு பண்ணாரா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா கிடையாது. ஆமாங்க, அர்ச்சனா வந்து ஒரு நபரை நிக் நேம் வச்சு கூப்பிடுறாங்க. அப்போ அர்ச்சனாவுக்கு வச்ச நிக் நேம தினேஷ் கூப்பிடுறாரு. அர்ச்சனா வந்து விஷ்ணுவை கலாய்க்கிறாங்க அப்படின்னா தினேஷ் வந்து அர்ச்சனாவை கலாய்ச்சாரு. இதுல அர்ச்சனா இந்த அளவு பெருசுப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் அர்ச்சனாவை பொறுத்தளவுல ரொம்பவே சோகமா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அனன்யாவும் மாயாவும் போய் அர்ச்சனாவை சமாதானப்படுத்துறாங்க. கடைசி வாரம் என்ன ஜாலியா இருக்க விட மாட்டாங்க, ஃபன் பண்ண விட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா அங்க ஊழ விட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா அர்ச்சனாவை இப்படி பேசுற அப்படின்னு கேட்டீங்கன்னா அர்ச்சனா மேலையும் நிறையவே தவறுகள் இருக்குது. இந்த இடத்துல அர்ச்சனா ஜாலிக்கு தான் பண்ணாங்க அப்படின்னா தினேஷும் ஜாலிக்கு தான் பண்ணாரு. அர்ச்சனா அடுத்தவங்களை அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சு பண்ணாங்கன்னா தினேஷும் அர்ச்சனாவை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கறதுக்காக பண்ணாரு. இதுதான் நடந்த உண்மை. ஆனா அர்ச்சனாவை பொறுத்தளவுல பல விஷயங்களுக்கு தேவையில்லாம ஓவர் ரியாக்ட் ஆறாங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. இருந்தாலும் அதை பத்தி எல்லாம் பேச வேண்டாங்க. கடைசி வாரம் இன்னும் மூணு நாள் தான் இருக்குது. இந்த மாமா டிவிக்கு தரமான செருப்படி கொடுக்கணும் அப்படின்னா அர்ச்சனா டைட்டில் அடிச்சே ஆகணும். அர்ச்சனா தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னர் ஆகணும். அதனால கடைசி வாரத்துல நடக்கிற தவறுகளை நீங்க யாருமே பெருசுபடுத்த வேண்டாம். முதல் நாள்ல இருந்து இந்த நூறு நாள் வரை யாரெல்லாம் எப்படிலாம் கேம் விளையாண்டு இருக்காங்க, யார் எவ்வளவு கேவலமா கேம் விளையாண்டுருக்காங்க, அவங்கள விட யார் பெஸ்ட் அப்படிங்கறத மட்டும் தேர்வு பண்ணுங்க. இந்த நேரத்துல, அதாவது கடைசி நேரத்துல அர்ச்சனாவை விட தினேஷ் பெஸ்ட், இல்லனா விஷ்ணு பெஸ்ட், இல்லனா மணி பெஸ்ட்னு நீங்க உங்களோட ஓட்டுகளை மாத்தி போட்டீங்க அப்படின்னா இது விஜய் டிவிக்கு ஃபேவரா போய் முடியும். ஆமாங்க, அவனுங்களை பொறுத்தளவுல இந்த ஆயா மாயாவை தான் டைட்டில் வின்னர் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ மாமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல அர்ச்சனாவுக்கு எதிராக யாராவது செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா டைட்டில் வின்னர் பட்டம் இந்த மாயா ஆயாவுக்கு தான் போகும். அதை தடுக்கணும் அப்படின்னா ஒட்டு மொத்தமா அர்ச்சனாவுக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட கருத்து. அதுக்கப்புறமா இந்த ஆயா வந்து அக்ஷயா கிட்ட உட்கார்ந்து புறம் பேசிக்கிட்டு இருக்கா, புரணி பேசிக்கிட்டு இருக்கா. அதாவது அவ தான் நல்லா கேம் விளையாண்டாலாம், விஷ்ணு எல்லாம் ரொம்பவே கேவலமா கேம் விளையாண்டானா. பூர்ணிமா கிட்ட எல்லாம் விஷ்ணு பண்ணது கேவலத்தின் உச்சகட்டம். அவன் தான் பூர்ணிமா பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தான். ஆனா கடைசியில பூர்ணிமா தான் அவன் பின்னாடி சுத்துற மாதிரியும் அவன் என்னமோ மன்மத ராசா மாதிரியும் அவன் காட்டிட்டான். இதெல்லாம் ரொம்பவே கேவலமா இருக்குது, ரொம்பவே கேவலமா கேம் விளையாண்டுட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆயா பேசிட்டு இருக்கா. ஆயா, நீ தான் அந்த விஷ்ணுவுக்கும் பூர்ணிமாவுக்கும் இடையில மாமா வேலை பார்த்ததே.
நீ இப்ப வந்து விஷ்ணுவை குறை சொன்னா எப்படி? நீ தான் பூர்ணிமா கிட்ட முதல் முதல்ல நீயும் விஷ்ணுவும் சேர்ந்து ஒரு காதல் கண்டன் பண்ணுங்க, பாக்குற மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்ட அள்ளி குவிச்சிருவாங்க, அதனால நீ விஷ்ணுவை உன் வலையில விழவையே அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா காதுல போய் ஓதுனது. இதெல்லாமே நாங்க பாத்துட்டு தான் இருக்கிறோம். உன்னை பொறுத்தளவுல நீ பேசுறதெல்லாம் நீ மறந்துடுற, அடுத்தவன் பண்றது மட்டும்தான் உனக்கு தப்பா தெரியுது. அந்த இடத்துல அக்ஷயா வந்து பட்டு கேவலமா நடந்துகிட்டா அப்படின்னே சொல்லலாம். இவளை பொறுத்தளவுல அதே குள்ளநெறி கூட்டத்துல இருக்கிற போட்டியாளர் தான். மாயா என்னெல்லாம் கேவலமான வேலைகள் பண்ணாலோ அந்த வேலைகளுக்கு எல்லாத்துக்குமே துணையா நின்றுக்கா. இந்த இடத்துல மாயாவுக்கு சொம்பு தூக்குறது மட்டும் இல்லாம விஷ்ணுவுக்கு எதிராக பல விஷயங்கள் பேசுறா. இதெல்லாம் கேட்கும்போது நமக்குமே காண்டாச்சு. அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல மாயா கூட யாரு சேர்ந்து விளையாண்டாலுமே நமக்கு கோவம் தாங்க வரும். மாயாவை மாதிரி ஒரு கேவலமான கேடுகட்ட ஜென்மத்தை இதுவரைய நம்ம வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது. இவளே மாதிரி ஒரு கேவலமான போட்டியாளருக்கு டைட்டில் வின்னர் பட்டம் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சீசனே பிடிக்கலனாலும் நம்ம ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா மாயா வின் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட எண்ணம். மத்தபடி யாரு கையில நீங்க டைட்டில கொடுங்க, அர்ச்சனாவுக்கு எவ்வளவு ஓட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க தினேஷ் கிட்ட டைட்டில கொடுக்கணும்னாலும் கொடுத்துக்கோங்க, மணி கிட்ட கொடுத்தாலும் ஓகே தான், விஷ்ணு கிட்ட கொடுத்தாலும் ஓகே தான். ஆனா ஒன்னே ஒண்ணு, இந்த சூனியக்காரி ஆயா கையில மட்டும் டைட்டில் வின்னர் பட்டம் போகக்கூடாது அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே பிரதீப்போட போட்டோ வேண்டாம், ஆனா அவனுங்க போடுற வீடியோ எல்லாத்துலயுமே பிரதீப்போட மாஸ் சீன்ஸ் இருக்குது. இத பத்தின உங்களோட கருத்துக்களையும் மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.